Wish you happy new year. ரிஷபராசி, கிருத்திகை, ரோகிணி நட்சத்திர, ரோகிணி, மிருகசீரிசம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். மிகப்பெரிய கிரகங்கள், அதிகமான வருடங்களை தசையாக கொண்ட கிரகங்கள் குரு பகவான் 16 வருடம், சனி பகவான் 19 வருடம். இந்த கிரகங்கள் நல்ல பாவத்தில் அமர்ந்து உள்ளது. இது போன்ற நிலை தனஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சனி எப்போ வரும் சொன்னால், ஏன்னா 30 வருஷத்தை பொறுத்து லாபஸ்தானத்தில் சனி பகவான் வருவார். 30 ஆண்டுகள் பிறகு லாபஸ்தானத்தில் சனி பகவான் வருவார். அதே போல் குரு பகவானும் அந்த நேரத்தில் குரு பகவான் உங்கள் ராசியில் 30 வருடங்களுக்கு பிறகு எங்கே இருக்கிறான்னு தெரியல. இது சாத்தியமான நேரம். உங்கள் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்யக்கூடிய நேரம். கிரகங்கள் தடையில்லை, சாதகமாக உள்ளது. சனி பகவான் ஜீவனஸ்தானாதிபதி சனி பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். குருவின் வீட்டில் சனி. சனி யோகங்களை கொடுப்பார். எல்லோருக்கும் சனினாலே பயம், சனிக்கிழமைனாலே பயப்படுவாங்க. ஏன்னா சனியோட ஆதிக்கம் நிறைந்த நாள் சனிக்கிழமை. இன்று சனிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபட்டால் சனி தோஷங்கள் நீங்கும். சனீஸ்வர பகவான் மூலம் சனி தசை, சனி மகாதசை, சனி புத்தி இது போன்ற நிலைகளுக்கு வெற்றிகள் உண்டாகும். நினைத்ததையெல்லாம் சாதிக்கக்கூடிய கிரக சூழல்கள் சாதகமாக உள்ளது. ஆஹா ஓஹோன்னு சொல்லி ஏமாத்தெல்லாம் நான் விரும்பலை. நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி முடிகிற தருவாயில் இருந்தால் இந்த புது வருஷம் அதெல்லாம் நிறைவேறும். கிரகங்கள் சாதகமான சூழல். அதாவது லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் இருப்பது மிக மிக யோகம். ஜீவனஸ்தானாதிபதி சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பது எந்தெந்த வகையில் உங்களுக்கு பணம் வர வேண்டுமோ அந்த வகையில் பழைய வரவுகள், பழைய பாக்கிகள் அல்லது தொழிலில் வியாபாரத்தில் கூடுதலான வருமானங்கள் வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதகம், பிறந்த ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறதோ, இது பொது பலன்கள் மட்டுமே, அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு. ஏன்னா இப்போ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போது உங்களுக்கு விரையாதிபதி திசை அதெல்லாம் நடந்திருந்ததுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் ட்ராபேக் வரும். இருந்தாலும் கிரகங்கள் கிரகப்பெயர்ச்சிகள் நடக்கும் பொழுது, இப்போ நல்ல சாதகமான சூழலில் இருக்கும் பொழுது, தசையில் உங்களுக்கு நடக்கும் தசையில் பாதகமாக இருந்தாலும் இந்த கிரகங்கள் டெம்பரவரி தற்காலிகமாக உங்கள் வாழ்க்கையில் உச்சநிலைக்கு கொண்டு செல்லும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணம் அதிகமாக வரும் பொழுது சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபராசி நேயர்கள் செலவுகளை குறைப்பது நல்லது. எதிர்கால திட்டத்தை பட்ஜெட் வாழ்க்கையை யோசித்து செய்வது நல்லது. எந்த நேரத்தில் எப்படி வேண்டுமென்றாலும் வாழ்க்கை மாறும். ஒன்றுமே இல்லாமல் இருக்கவங்க ரிஷபராசிக்காரர்கள் திடீரென்று பண வரவு வந்து சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகமெல்லாம் கிடைக்கும். அதே நிறைய பணம் இருக்கும் பொழுது, நிறைய பணம் வரும் பொழுது இதே நிலை நீடித்துவிடும் என்று ஒரு மனிதன் எந்த ராசியாக இருந்தாலும், எந்த லக்னமாக எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் இதே நிலை இருந்துவிடும் என்று சொல்ல முடியாது. அதை எதிர்காலத்தை நீங்கள் வந்து ஒரு திட்டம் போட்டு செயல்படுவது நல்லது. சுகஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். உடல் ஆரோக்கியம் மீது மிக கவனம் கொள்வது நல்லது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், கால் சம்பந்தமான பிரச்சனைகள், கண் சம்பந்தமான, பல் சம்பந்தமான பிரச்சனைகள், நடக்கிறதுல பிரச்சனை, இதெல்லாம் வரக்கூடும். அந்த வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவான் அவருக்கு மூல நட்சத்திரம், இந்த நேரத்தில் மூல நட்சத்திரம் மாசானா ஒன்று வரும். அந்த நேரத்தில் அவருக்கு அபிஷேகம் செய்வது, அர்ச்சனை செய்வது நல்லது. ஸ்ரீராம ஜெயம் என்று சொல்லி வழிபட்டு எனக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும், என்னுடைய வாழ்க்கை துணை நல்லா இருக்கணும், என்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என்னுடைய அப்பா அம்மா நல்லா இருக்கணும், எனக்கு வேலை நல்ல வேலை கிடைக்கணும், வேலை நல்ல வேலை இருக்குது, இன்னும் மேலே வாழ்க்கையில் நான் வந்து உயர முயற்சி செய்கிறேன், அதற்கு எனக்கு உறுதுணையாக இருக்கணும், இப்படி சொல்லி வேண்டுங்க. நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உண்டாகும். 8ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய். பொதுவாக 8ஆம் இடம் மறைவிடம். மறைவிடத்தில் இந்த கிரகங்கள் இருந்தால், அதாவது கலத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய், மனைவி மூலமாக சிக்கல்கள், மனைவி மூலமாக நிம்மதி இழப்பு, இதெல்லாம் ஏற்படும். புதன் மாணவ மாணவிகள் புதன் குரு பார்வை பெறுவதால் யோகம் உண்டாகும். குரு பார்க்கலன்னா ரிஷபராசி நேயர்கள் மாணவ மாணவிகளுக்கு பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும். ஆனால் குரு பார்ப்பதால் அந்த 8ஆம் இடத்தில் இருந்தாலும் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் குரு பார்வையால் உங்கள் வாழ்க்கை நிச்சயம் ஏற்றத்தில் சென்று சென்று நிற்கும். உங்கள் முயற்சிகள், கல்வி எந்த விதம் தடைப்படாது. பெற்றோர்களின் அன்பும் ஆசீர்வாதமும் ஆசிரியரின் நல்ல நட்பும் கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்காலமே நீங்கள் தான் மாணவ மாணவிகள். இந்தியாவுடைய எதிர்காலமே நீங்கள் தான். நல்லா இருக்க நேரம், படிக்கும் நேரத்தில் படியுங்கள். சந்தோஷமாக இருக்கும் கேளிக்கையாக விஷயங்களில் கலந்து கொள்ளும் நேரத்தில் கலந்து கொள்ளுங்கள். ஆனால் கல்வியில் கோட்டை விட்டு விடாதீர்கள். உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய வருடமாக 2026 அமையும். ராகு ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது, குரு பார்வை பெறுவது, வெளிநாடு யோகம் உண்டாகும். வெளிநாடு சென்றால் என்னென்ன எவ்வளவு சம்பாதிப்பீங்களோ அது இங்கிருந்தே சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நிறைய நல்ல சுப மாற்றங்கள் மாணவ மாணவிகளுக்கு நல்லா இருக்கும். மனைவி மூலமாக சந்தோஷம், மனைவி மூலமாக நிம்மதி கிடைக்காதுன்னு சொன்னேன் முதல். அது வந்து 8ல் இருக்கிறதுனால அந்த நிலை உருவாகும். ஆனால் குரு பார்க்கறதுனால அந்த பிரச்சனைகள் விவாகரத்து நிலையில் உள்ள இந்த ரிஷபராசிகளுக்கு அது அந்த நிலை நீங்கும். யோகம் உண்டாகும். செவ்வாய் வீடு நிலம் வாங்க, வீடு வீடு நிலம் வாங்க, வீடு கட்ட, அழகான வீடை வந்து அலங்கரிக்க, இதெல்லாம் நல்ல நேரம். இதை பயன்படுத்தி கொள்ளலாம். மருத்துவர்கள், எல்லா தொழில் செய்பவருக்கும் 2026 வெற்றிகளை கொடுக்கும். நீங்கள் எந்த தொழில் எந்த துறையில் இருந்தாலும், அரசியலில் இருந்தால் கொடி கட்டி பறப்பீங்க. அற்புதமான காலகட்டம். அரசியலில் ரிஷபராசிக்காக இருந்தாங்கன்னா அதில் எந்த பொறுப்பில் இருக்கீங்களோ அந்த அந்த பொறுப்பை வந்து உங்களுக்கு வாங்க வாங்க அந்த பொறுப்பு வந்து உங்களுக்கு கூடுதலான வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். ரிஷபராசிக்கு அது போன்று அற்புதமான காலகட்டமான நேரம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிகள் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். இன்னொன்று, இதெல்லாம் நல்லதை சொல்லிட்டேன், கெட்டது நம்ம சொல்லிடணும். ஏன்னா ஒரு பாதையில் போகும்போது அந்த பாதையில் எந்த இப்போ மேப் இருக்குது, எந்த எந்த ரூட்டு கிளியராக இருக்கும், எந்த இடத்துல டிராஃபிக் இருக்கும், எந்த இடத்துல பள்ளம் போட்டிருப்பாங்க, நீங்கள் போய் மாட்டிக்கக்கூடாத கோசம் அதை இப்போ எல்லாம் பார்க்குறாங்க. அது போல தான் இந்த ஜாதகம் பார்க்குறது அப்படி தான். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல நேரம். அடுத்து 2028 ஏழரை சனி ஆரம்பம். ஏழரை சனி இப்போ சனி சனி கொடுக்க எவர் தடுக்க, கொடுத்துட்டே இருப்பார் சனி பகவான். லாபஸ்தானத்தில் சனி இருக்கு. உடம்பு ஆரோக்கியம் உங்களுக்கு பிரச்சனைனா சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் ஸ்ரீராமஜெயம் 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 என்று ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அல்லது எதுவுமே மந்திரம் தெரியலையா, வா ஆஞ்சநேய பகவானே உன் திருவடி சரணம் அப்படி எதிரில் நின்று நல்லா ஜபம் பண்ணுங்க. அந்த சக்தி உள்ளே வரும், நிறைய வெற்றிகளை கொடுக்கும். அடுத்த ஏழரை சனிக்கு 7.5 வருஷம் 2028லிருந்து கிட்டத்தட்ட 2035 வரைக்கும் ஒரு மிகப்பெரிய இதை சொல்லுவாங்கள்ல, புயல் வருது, ஜாக்கிரதையாக இருங்க, அப்படின்னா எல்லாரும் கொடை வச்சுப்பாங்க, வெளியே எங்கேயும் தேவையில்லாத வெளியே போக மாட்டாங்க, பாதுகாப்பான இடத்துக்கு போவோம். அது போல தான் இப்போது இந்த 7.5 வருஷத்துக்கு வேண்டிய ஃபண்டு பணம் மழை பொழியும். அதை எடுத்து வச்சுங்க, அதை பாதுகாப்பாக வச்சுங்க. யாருக்கிட்டையும் நம்பி கொடுத்துறாதீங்க, ஏமாத்திடுவாங்க பணத்தை. பணத்தை வந்து நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு வந்து கூடுதலாக வருமானம் வந்து என்ன வேறு எதுவும் தொழில் தெரியல, எனக்கு மாதம் அந்த வட்டி பணம் யூஸ் ஆகும்னா ஒரு இடத்து மேலே கொடுங்க. இடத்த ரிஜிஸ்டர் பண்ணி பதிவு பண்ணி அதன் மூலமாக கொடுங்க. அப்போது உங்களுக்கு அந்த பணம் எங்கே போகாது. நம்பிக்கை பேரில் பணம் கொடுத்தீங்கன்னா நிச்சயம் வராது. ரிஷபராசிக்கு 7.5 சனி இன்னும் ஒரு 2 வருஷம் 27 முடிவில் ஆரம்பமாகும். உஷாராக இருங்க. ஆனால் இப்போது இந்த புது வருடம் 2026 சுக்கிரன், அதாவது ரிஷபராசி சுக்லபக்ஷம் திரையோதசி திதி, கரணம் யோகம் பார்த்தீங்கன்னா சூப கரணம் தைதியில் இது இந்த நேரத்தில் பிறக்கிறது. அற்புதமான உங்கள் ராசியில் சந்திரன் உச்சமாக இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்கு புது வருடம் பிறப்பதால் நினைத்தது திருமணமாகாத திருமண பாக்கியம், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை பாக்கியம், வேலையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு, சம்பள உயர்வு போன்றவை ஏற்படக்கூடிய. போன டிரான்ஸ்ஃபர் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையை அழகாக அமைச்சு கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். யாருக்கும் பணம் வரும் பொழுது எல்லாருக்கும் கொடுத்துட்டு, இது ரிஷபராசிக்காரர் ஜோதிடர் ஒருவர், 3 பேர் நான் பார்த்துருக்கேன். என்கிட்ட ஒரு 45-50 பேர் ஜோதிடர்கள், அதில் 3 பேர் ரிஷபராசிக்காரங்க. இப்போ ஒரு டிவிலே பிரபலமாக வந்தவர் அவர். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வறுமை கோட்டு கீழே 500 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு கேட்ரிங் போயிட்டு வராங்க. இது சும்மா ஒரு இதுக்கு சொல்ல, நான் எதை பேசினாலும் நடக்கிற விஷயத்த சொல்லுவேன். அதனால் இந்த நேரம் அந்த எல்லோருக்கும் இது ஜோதிடர் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஜோதிடராக இருந்தாலும் கோயிலில் நடக்க கோயில் பூஜை செய்யக்கூடிய ஐயராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த நேரம் அவர்களுக்கு செய்வதை செய்யும், நேரம் கொடுப்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த கொடுக்கும் நேரத்தை அழகாக பொன், அதான் நேரம் பொன் போன்று சொல்லுவாங்க. அந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு எதிர்காலத்தை பக்கபலமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ரிஷபராசினியர்களுக்கு இந்த புது வருடம் வெற்றியும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தீர்க்க ஆயுளையும், வயசானவங்க வயசாயிடுச்சுன்னு சொல்லி வார்த்தையை பேசாதீங்க. நல்லா ஆரோக்கியமாக வாக்கிங் போங்க, ஏதாவது ஒரு வேலை செய்யுங்க. வீட்டில் மற்றவங்ககிட்ட பற்றி ஹெல்ப் கேட்காதீங்க. தண்ணி ஏற்றணுமா அதை ஏற்றணுமான்ட்டு நீங்களே செய்யுங்க. அப்போது உடல் ஆரோக்கியம் இருக்கும். வேலை செய்தால் பணம் வரும், பணம் இருந்தால் மரியாதை கிடைக்கும். எல்லாமே ஆரோக்கியம். எல்லாத்த விட ஒரு பொக்கிஷம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியம் கிடைக்க வாக்கிங் போங்க. நல்லாவே, அதாவது இளமை வந்து முடிந்து விட்டது என்று நினைக்காதீர்கள். இயற்கையான இளமை முடிந்து விட்டது. செயற்கையாகவே வெள்ளை முடியெல்லாம் இருக்குன்னா டை அடிச்சிங்க, அடுத்தவங்களை மயக்கத்துக்காகல. காலைல கண்ணாடியில் பார்த்தா நம்ம ஜெயிக்கணும், ஓடணும். ஏன்னா ஜெயிக்கிறதுக்கும் சாதனை செய்யறதுக்கும் வயசு கிடையாது. அதால் நேரம் நல்லா இருக்குது. இந்த நேரத்தை 2026 உங்களுக்கு நீங்கள் நினைப்பது எல்லாம் நடந்து முடிக்க அன்னை பார்வதி, சிவபெருமான், பெருமாள், முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், அன்னை தெய்வங்கள், அல்லாஹ் பகவான், இயேசு பகவான், உலகில் உள்ள எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்க.